Hi மக்களே, welcome back to channel Vaathi and Vaayadi. இன்றைக்கி நம்ம wayanadல தேர்ட் டேங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் மார்னிங் சிம்பிளாக மேகி செஞ்சு சாப்பிட்டோம் சுட சுட. ஃபைனல் டே அப்படிங்கிறதுனால நாங்கள் மூணு டு நாலு பிளேஸ் சுற்றி பார்க்கலான்னு யோசித்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தது வந்து காரப்புழா டேம். இங்கே என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா per adult thirty rupees charge பண்ணாங்க. உள்ளே வந்து ஏகப்பட்ட கேம்ஸ் இருக்குங்க. Adventurous games like zipline, அதுக்கப்புறம் ஸ்விங்கு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று நம்ம உள்ளே போய் பே பண்ணிக்கலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். சேஃப்டி ஸ்டஃப்ஸ்லாம் போட்டுட்டு நாங்கள் ஜீப் ஏறிட்டோம். ஸோ the longest zipline அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த மவுண்டெயின் டாப்க்கு வந்து இந்த ஜீப் வழியாக தான் வந்து போக முடியும். ஸோ ரொம்பவே கரடு முரடான பாதையாக இருக்கும். மேலே போயிட்டு அந்த வியூ எப்படி இருக்குது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் காட்டுறோம். இதாங்க அந்த வியூ. எவ்வளோ அமேசிங்காக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதுதான் வந்து காரப்புழா டேம். இதோட லாங்கஸ்ட் ஜிப்லைனில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ நம்ம முன்னாடி போனதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்கும் அந்த ஜிப்லைன். அது மட்டும் இல்லாமல் கீழே டெப்த்தும் ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நாங்கள் ட்ரை பண்ணது வந்து ஜெயின் ஸ்விங் தான். ஸோ இதுவும் ஒரு அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்பவே பயமாக இருந்தது. ஸோ ஆனால் அவ்வளோ என்ஜாயும் பண்ணோம். ஸோ கிளைமேட்டும் இதுவும் எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிருந்தது. ஸோ இந்த ஸ்விங்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு பேர் தான் உட்கார முடியும். ஸோ நாங்கள் மூணு பேருங்கிறதுனால ஸோ எங்களுக்கு ஆப்டாக இருந்தது. இந்த கேம்லாம் விளையாடி எங்களுக்கு ரொம்பவே டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ உடனே வந்து குவிக்காக ஸ்டவ்வெல்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரு வாழைக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் டொமேட்டோ ரைஸ் வச்சு அன்றைக்கி லஞ்சை நாங்கள் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணூறு ட்ரைபல் வில்லேஜ். ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா மார்னிங்கே போயிடுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய க்யூ டிக்கெட் வாங்குறதுக்கு. ஸோ ஆன்லைன் டிக்கெட்டும் கிடையாது. ஸோ நம்ம வந்து பர்சனாக தான் போய் வாங்கணும். ஆனால் டிக்கெட் வந்து ரீசனபிள் ரேட்டில் தான் இருந்துச்சு. இந்த ட்ரைபல் வில்லேஜோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே வாழ்கிற ட்ரைப்ஸ் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களோட வீடு எப்படி இருக்கும், அவங்க என்னென்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவாங்க, எந்த மெடிசன்லாம் எடுத்திருக்காங்க, அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அவங்களோட இந்த எண்ணூறு ட்ரைபல் வில்லேஜ் வச்சுருக்காங்க. ஸோ அமேசிங்காக இருந்துச்சு. நீங்களும் வந்து எங்கள் கூட பாருங்கள்.
கொஞ்ச நேரத்தில் பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் வந்து டாப் ஆஃப் the ஹில்ல இருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தா ட்ரைபல் வில்லேஜோட ஹட் ஹவுசஸ்லாம் ரொம்பவே கிளியராக தெரியும். இந்த பெயிண்டிங்கில் அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, ஸோ எந்த மாதிரி ஒர்க்கை வந்து ஷேர் பண்ணி அவங்க பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்காக அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க, என்ன ஒர்க் பண்ணுறாங்க, இது எல்லாமே நம்மளுக்கு ஆர்ட்டாக ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி லைவாகவும் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. ட்ரைபல் மெடிசன்ஸ்னே வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எந்தெந்த டிசீஸ்க்கு என்னென்ன மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுவாங்களோ அது டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கும் ஆயுர்வேதமில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்மளும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரூம் ரூமாக அவங்க என்னென்ன மாதிரி வெசல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க, என்ன மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதை பேஸ் பண்ணி க்ரியேட்டிவாக ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ட்ரைபல் வில்லேஜ்க்குமே ரொம்ப தூரம் நடக்கணுங்க. நடந்து நடந்து எங்களுக்கு பசியே வந்துருச்சு. ஸோ அகெயின் நாங்கள் நைன்டீன் எயிட்டிஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து லைக் டிஃப்ரெண்ட்டாக கேரளா மீல்ஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வந்திருந்தோம். இதுதாங்க அந்த மீல்ஸ். ஸோ வாழை இலையில எல்லாமே வச்சு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. சட்டி சோறும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் ஒரு ஃபிஷ், அதுக்கப்புறம் பரோட்டா, இதெல்லாம் லைக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக ஆர்டர் பண்ணியிருந்தோம். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு ஈவினிங்கும் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம கிளம்ப வேண்டிய நாளும் வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி கேரளா வந்துட்டு லாட்ரி வாங்காமல் போனால் எப்படி? ஸோ அதனால் ஒரு கடையை ஃபைண்ட் பண்ணி லாட்ரி வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்தோம். போகும்போதும் நம்ம வந்து ஃபாரஸ்ட் ரூட்டில் தான் போக போகிறோம். ஸோ வரும்போது ஃபாரஸ்ட் ரூட்டில் அனிமல்ஸ் பார்க்க முடியல, அட்லீஸ்ட் போகும்போதாவது அனிமல்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு நாங்கள் போகிறோம். எப்படி பார்க்க முடியுதா இல்லையான்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபைனலி நான் எலஃபேண்ட்டை பார்த்துட்டேன். எனக்கு எலஃபேண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். வரும்போது இருப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் யாருமே இல்லை. போகும்போது நான் எப்படியும் எனக்கு பார்த்துட்டேன். அதுவும் ரொம்ப கிட்டேருந்து நான் பார்த்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய எலஃபேண்ட்ஸ் பார்த்துட்டேன். இதுவே எனக்கு ஹாப்பி. நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Okay, Sai, are you happy?
S. ஏ ரெண்டு இருக்கு அங்க.
இந்த.